கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாந்த் தெரிவித்ததாவது: இக்கூட்டத்தில் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் செயல்படுத்த அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் மற்றும் காப்பீட்டு கட்டண விவரங்கள் குறித்து காப்பீட்டு நிறுவனம் விவசாயிகளிடையே அதிக அளவில் இத்திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும், விவசாயிகளை அதிக அளவில் பயிர் காப்பீடு திட்டத்தில் சேர்த்திட நடவடிக்கை மேற்கொள்ளவும் துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொது சேவை மையங்களில் அரசு நிர்ணயித்த தொகையினை மட்டுமே பெறவும், மஞ்சள் பயிரிடப்பட்டுள்ள விவசாயிகள் இத்திட்டத்தில் காப்பீட்டு அலகின் மஞ்சள் பயிரினை சேர்க்கும் பொருட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது என மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவனூர் மற்றும் சாங்கியம் கிராமம் இடையே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் அலகின் மூலம் ரூபாய் 25.20 கோடி திட்ட மதிப்பீட்டில் 19 கண்கள் கொண்ட 20 மீட்டர் நீளம் வீதம் 10 மீட்டர் அகலத்தில் 380 மீட்டர் நீளத்திற்கு உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிகளை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பாலம் கட்டும் பணியானது தற்போது 9.75 கோடி மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை வட்டாரத்தில் தோட்டக்கலை துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பல்வேறு வேளாண் திட்டப் பணிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கல்வராயன்மலை வட்டாரத்தில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பல்வேறு வேளாண் திட்டப் பணிகள் நேரில் பார்வையிட்டு அதன் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். இதன்படி கல்வராயன்மலை ஊராட்சி ஒன்றியம் பொட்டியம் ஊராட்சியில் தோட்டக்கலைத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு ஜாதிக்காய் மரக்கன்றுகள் வழங்கப்படும் ரூபாய் 2000 மதிப்பீட்டில் பயிரிடப்பட்டுள்ள சேமக்கிழங்கு வயல் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து மல்லியம்பாடி ஊராட்சியில் ரூபாய் 1.25 லட்சம் மதிப்பீட்டில் சொட்டு நீர் பாசனம் மூலம் பயிரிடப்பட்டுள்ள மரவள்ளி சாகுபடி வயலினையும், ரூபாய் 75,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பண்ணை குட்டையினையும் நேரில் பார்வையிட்டு மரவள்ளி சாகுபடி முறைகள் குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டார். பின்னர் குடுந்துறை ஊராட்சியில் ரூபாய் 1.15 லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்பட்டுள்ள நபார்டு காய்கனி விற்பனை வண்டியினை நேரில் பார்வையிட்டு பழங்கள் விற்பனை விவரங்களை கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டதுடன் பழங்கள் விற்பனை அதிகப்படுத்த தேவையான ஆலோசனைகளை வழங்கவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டது. கல்வராயன்மலை விவசாயிகளின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. மேலும் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் அரசின் திட்டங்கள் முழுவதுமாக பயனாளிகளை சென்றடையும் வகையில் தேவையான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து தொடர்புடைய அலுவலருடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நபார்டு திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் வரும் சாலைகள் மற்றும் உயர்மட்ட பாலங்கள் பணிகள், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகள் குறித்து தனித்தனியாக கேட்டறிந்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் முடிவுற்ற பணிகளை விரைவாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும், நிலுவை பணிகளை விரைவாக முடிக்கவும், நடைபெறும் பணிகளின் தரத்தினை தொடர்ந்து உறுதி செய்யவும், மேலும் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அனைத்து திட்டப் பணிகளும் முறையாக பொதுமக்களை சென்று சேர்வதை உறுதி செய்யவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்.எஸ். பிரசாந்த் முன்னிலையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்ததாவது: கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்களின் முன்னேற்றத்திற்காக அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. அரசின் திட்டங்கள் பொதுமக்களை முறையாக சென்று சேர்கின்றனவா என்பது குறித்து கண்காணிக்கும் வகையில் மாவட்டந்தோறும் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு கூட்டங்கள் நடத்தப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இக்கூட்டத்தில் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், பிரதம மந்திரியின் நுண்ணுயிர் பாசன திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், தேசிய நலக்குழுமம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதான் மந்திரியின் குடியிருப்பு திட்டம், தேசிய கால்நடை இயக்கம், மாற்றுத்திறனாளிகளின் அடையாள அட்டை, கேலோ இந்தியா உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வங்கி கடன்கள், இந்திய தேசிய நெடுஞ்சாலை திட்டம், தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டம், அஞ்சல் துறை திட்டங்கள், தாட்கோ திட்டங்கள் உள்ளிட்ட 58 வகையான திட்டங்கள் மற்றும் துறை வாரியான செயல்பாடுகள் குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது.